வணக்கம். கடகராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள். கடகராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் கிரகங்களுடைய மாற்றங்களால் தடைகள் விலகி நற்பலன்களை அதிகம் பெற பரிகாரங்களுடன் பலன்கள். கடகராசிக்காரர்களுக்கு 2024 தமிழ் புத்தாண்டில் அஷ்டம சனியாக சனி பகவான் 11ஆம் இடத்தில் மிகவும் உதவியாகவும் பிரிந்த நண்பர்களும் உறவுகளும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பில் குரு பகவானும், 11ஆம் இடத்தில் குரு பகவான் வந்தாலே பதட்டங்கள் குறையும், கஷ்டங்கள் குறையும், துன்பங்கள் உங்களை விட்டு விலகி போகும். இதனால் வரையில் எதிரிகளாகவும் ஏளனம் செய்த மனிதர்களும் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவார்கள். அது மட்டுமல்ல, பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை தந்து கடனாளிகளாக இருந்தால் அதை அடைப்பதற்குண்டான வழியை கொடுப்பார். நற்பலன்களை அதிகமாக தருவார். இது 11ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து தரக்கூடிய 12 ராசிகளில் பிறந்த 12 ராசிகளில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பொருந்தும். ராகு கேதுக்கள். ராகு பகவானை பொறுத்தவரையில் 9ஆம் இடத்தில் பாதகமில்லாத பழுதில்லாத நற்பலன்களை தருவார். கேது பகவான் 3ஆம் இடத்தில் தைரியம், விடாமுயற்சி, வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை கொடுப்பார். இது கிரகங்கள் ஒவ்வொரு ராசிகளிலும் கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய பெயர்ச்சி காலங்களில் அமருவதற்குண்டான பலன்கள். உங்கள் சொந்த ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் எந்த ராசிகளில் அமர்ந்திருக்கிறது என்று பார்க்காமலே சொல்லக்கூடிய பலன்.
ஒரு சிலருக்கு தசா வலிமையாக இருக்கும், பெரிதளவு பாதகம் இருக்காது. தசானா என்னன்னு தெரியுங்களா? தசா என்பது நீங்கள் கடகராசியில் பிறந்து புனர்பூசம், பூசம், ஆயுள நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு முதலில் குரு தசா, பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலில் நடக்கக்கூடிய தசா சனி தசா, ஆயுள நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் நடக்கக்கூடிய தசா புதன் தசா. இந்த தசாவிலிருந்து படிப்படியாக ஒவ்வொரு தசாவாக மாறிக்கொண்டே வரும். எதுக்காக இவ்வளோ விளக்கம் சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னாக்கா, கடகராசி என்பது சந்திரனின் ஆட்சி பலம் பெற்ற ஒரே ராசி. இந்த ராசியில் இருப்பவர்களுக்கு கடகராசி தானே அப்படின்னு இருக்க முடியாது. ஒரு சிலருக்கு நற்பலன்கள் நடந்து கொண்டே இருக்கும். இன்னொரு கடகராசிக்காரர்களுக்கு பாதகம் என்பது குறையாமல் நற்பலன்களை தடுத்து கொண்டே இருக்கும், பாதகங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆகையால் தசாவின் வலுவை பொறுத்ததுதான் அஷ்டம சனியாக இருந்தாலும் அஷ்டம குருவாக இருந்தாலும் பல வகையில் துன்பங்களை கொடுப்பது. இந்த நிலையில் இருக்கும்போது உங்களுடைய ஜாதகத்தை நல்ல ஜோதிடர் கொண்டு போய் இதை பரிசீலனை செய்து பார்ப்பது மிகவும் உதவியாக இருக்கும். காரணம், தசா என்பது வலுக்குன்றி நீச பகை பெற்ற தசாவாகவோ அல்லது லக்ன மறைவு என்று சொல்லக்கூடிய 6, 8, 12 அமர்ந்த தசாவாகவோ இருந்துவிட்டால் எண்ணற்ற துன்பங்கள் என்பது இருக்கும். நற்பலன்கள் நடக்கும்போதே கூடவே அசுப பலன்களும் நடந்து கொண்டே இருக்கும் என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக சொல்லக்கூடிய பதிவு. சரி, கடகராசிக்காரர்களுக்கு பரிகாரங்களும் பலன்களும் பற்றி சொல்லிவிடலாம். அஷ்டம சனியாக சனி பகவான் இருக்கும்போது ஆட்டி படைக்காமல் விடமாட்டார். அஷ்டம சனி என்பது ஒவ்வொரு நிலையிலும் செயல்படும். முதல் சுற்றாக இருந்தால் அது என்ன முதல் சுற்று என்று கேட்டீங்கன்னாக்கா, நீங்கள் பிறந்ததிலிருந்து 30 ஆண்டுகளுக்குள் வந்தால் அது முதல் சுற்று அஷ்டம சனியாக இருக்கும். அதில் பாதகங்கள் என்பது சற்று வலிமையாக இருக்கும். இரண்டாவது முறையாக வரக்கூடிய அஷ்டம சனியாக இருந்தால் ஒரு பக்குவம் இருக்கும். ஏற்கனவே அஷ்டம சனி வரும்போது எத்தனை கஷ்டங்களை கொடுத்தார், என்னென்ன துன்பங்கள் கொடுத்தார் என்பது உங்களுக்கு நினைவில் வைத்து கொண்டு அதிலிருந்து நாம் எந்த விதமான அதிகப்படியான முயற்சிகளோ அல்லது கோபதாபங்களோ குறைத்து எதிரிகளாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் விலகி செல்வது நல்லது என்பதை உணர்ந்து அதிலிருந்து விலகி இருப்பதற்குண்டான வழியே இரண்டாவதாக இருந்தால், அஷ்டம சனி என்பது கடுமை காட்டுவது, கொடுமை செய்யக்கூடிய ஒரே இடம் சனி பகவானுக்கு அஷ்டம சனிதான். எத்தனை சிக்கல்கள் கடகராசிக்காரர்களுக்கு! சிக்கல் என்பது ஒரு நிலையில் இல்லாமல் அஷ்டதிக்கும் உங்களுக்கு அடைக்கப்பட்டு வருமானம் இல்லாமல் செய்யும் தொழிலில் பாதிப்புகளை கொடுத்து நண்பர்களிடையே விரோதங்களை உருவாக்கி குடும்பத்தில் இருப்பவர்களை பகையாளிகளாக உருவாக்குவது அஷ்டம சனி. செய்த தவறுகளுக்கு தப்புகளுக்கு பல வகையிலும் தண்டனைகளை அனுபவிப்பது அஷ்டம சனி. தொட்டதெல்லாம் பொன்னாக இருந்த காலம் மாறி தொட்டதெல்லாம் மண்ணாக மாறக்கூடிய பாதக பலன்களை கொடுப்பது அஷ்டம சனி. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்பது சாதாரண விஷயமாக இருக்காது. பாதக தசாவாக இருந்தால் கணவன் மனைவி பல வகையிலும் பிரச்சனைகளை கொடுக்கும், ஒற்றுமை இருக்காது, நற்பலன்கள் என்பது இருக்காது. பல வகையிலும் உற்றார் உறவினர் நண்பர்கள் குடும்பத்தாரால் எண்ணற்ற உறவுகளால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட மனிதர்களாகவும் கடன்பட்டு அடைக்க முடியாத பல வகையிலும் கஷ்டங்களை அனுபவித்து வரக்கூடிய மனிதர்களாகவும் இருக்கும். இந்த துன்பங்களிலிருந்து விடுபடுவது எப்படி என்றால், அஷ்டம சனி வந்துவிட்டாலே நமக்குள்ள பயம் தானாக வந்துடும். என்ன நடக்குமோ, எப்படி நடக்குமோ, எந்த பாதகத்தை நடத்திவிடுமோ என்கின்ற பயம் என்பது கட்டாயம் இருக்கும். இந்த அஷ்டம சனி உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்காமல் இருப்பதற்குண்டான வழியே குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு. அது மட்டுமில்லாமல் திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி இதனால் வரையில் உங்களுக்கு தொல்லைகள் இருந்திருந்தால் குரு மாற்றம் என்பது தொல்லைகளை குறைத்து எண்ணற்ற துன்பங்களிலிருந்து உங்களை விடுபடுவதற்குண்டான வழியை செய்வார். குரு பகவானும் நற்பலன்களை செய்வார், ராகு கேதுக்களும் செய்வார்கள். ஆனால் காசு பணம் வரும், உங்களுடைய தேவைகளுக்கு பூர்த்தியாக இருக்காது. குடும்பத்தில் நற்பலன்கள் நடக்கும். எத்தனை நற்பலன்கள் நடந்தாலும் உங்களுக்கு அதில் நற்பலன்கள் என்பது படிக்கு பாதியாக குறைந்திருக்கும்.
குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருந்தால் கூட இப்படிப்பட்ட பாதகமா என்றால் அப்படி கிடையாது. அஷ்டம சனி அஷ்டம சனியாகத்தான் இருக்கிறார். அவர் அஷ்டமத்தில் இருந்தும் சில தடங்கல்களும் உங்களுக்கு வரவேண்டிய நற்பலன்களும் தடுத்து கொண்டே இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்தாலே போதுமானது. இந்த 4 கிரகங்களில் 3 கிரகங்கள் சாதகமாகவும் ஒரு கிரகம் பாதகமாகவும் இருக்கும். அஷ்டம சனி வந்துவிட்டாலே பயம் என்பது வேணாம். ஏன் கேட்டீங்களாக்கா, இதனால் வரையில் கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டு இருந்த மனிதர்களிடத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவது, இவர்கள்தான் நல்லவர்கள் என்று நம்பி ஏமாற்றத்தை சந்தித்து வந்த உங்களுக்கு இவங்களுடைய குணாதிசயங்கள் இப்படித்தான் இருக்கும், இவர்களை நம்பியது தவறு என்பதை உணர்த்தக்கூடியது. காசு பணம் இருக்கும்போது, நாம் சந்தோஷமாக இருக்கும்போது, நாம் பல வகையில் மற்றவர்களுக்கு உதவிகளை செய்து கொண்டு இருக்கும்போது நம்மளுடன் இருந்தவர்கள் கெட்ட நேரங்களில் உங்களை விட்டு விலகி உங்களுக்கு பாதகத்தை செய்வதை கண் முன்னாடி காட்டுவது தான் அஷ்டம சனி. எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவு நிலையானதல்ல. எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவால் நிலையான பலன்கள் கிடைப்பது அல்ல என்பதை உணர்த்துவது தான் அஷ்டம சனி. கிரகங்கள் எதுவும் தவறு செய்வதில்லை. ஆனால் நாம் செய்த தவறுகளை நீ செய்தது தவறு என்று உணர்த்தக்கூடியது தான் கெட்ட இடங்களில் கிரகங்கள் வந்து அமரும்போது கொடுக்கக்கூடிய பலன். இதை உணர்ந்தாலே போதுமானது. சரி, நற்பலன்கள் அதிகரிக்க பரிகாரங்களை பற்றி பார்த்து விடலாம். அஷ்டம சனியாக சனி பகவான் இருக்கும்போது சனிக்கிழமை தோறும் அதிகாலையில் எழுந்திருச்சு நீங்கள் குளிச்சுட்டு எள் சாதம் சமைத்து காகத்துக்கு வைத்துவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் உண்ணலாம். இதே சனிக்கிழமையில் மாலை நேரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கி வலம் வருவது மனக்குறைகளும் கஷ்டங்களும் சிறிது சிறிதாக குறையும். பொருளாதாரத்தில் உயர்வு கிடைக்க வேண்டுமென்றால் அதற்கு செய்ய வேண்டிய பரிகாரமாக வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை சாற்றுவதும் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தரும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து கொண்டு இருந்து அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தால் நற்பலன்கள் நடக்கும், அஷ்டம சனியின் தாக்குதல்கள் குறையும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.